வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழ்தாயின் தலைமகன் பேரறிஞர் அண்ணாவுக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் தள பக்கத்தில் புகழ் வணக்கம் தெரிவித்துள்ளார். அரியலூரில் பேருந்தை நிறுத்தாமல் என்னை திட்டினார் என்று அமைச்சரிடம் மாணவர் புகார் அளித்ததில் ஓட்டுநர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். அண்ணா வழியில் அயராது உழைப்போம், வம்பிழுக்கும் வீணர்கள் தெம்பிழந்து ஓடுவார்கள் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மன்னார்குடியில் பாபா பக்ருதீன் வீட்டில் என்ஐஏ அதிகாரிகள் இரண்டாவது முறையாக சோதனையில் ஈடுபட்டனர். தமிழ்நாட்டில் ஒரு ஏடிஜிபியை கொலை செய்யும் நோக்கில் அவரின் அரசு அலுவலகம் தீக்கிரையாக்கப்படுகிறது என்றால் திமுக ஆட்சியில் நடக்கும் முறைகேடுகளை சொன்னால் அது ஏடிஜிபியாக இருந்தால் கூட மிரட்டலும் கொலையும் தான் பதிலா என்று அதிமுக பொதுச் செயலாளர் இ பி எஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். போலீஸ் கண்முன்னே துடித்துடித்து இறந்து போன லாரி டிரைவர் அப்பட்டமான மனித கொலை. போலீஸ் அதிகாரிகள் கண்முன்னே நடந்த அப்பட்டமான மனித உரிமை மீறலால் தூத்துக்குடி மாவட்டத்தின் வல்லநாடு ஏரியாவே கொதிப்பில் இருக்கிறது. நடந்தவைகள் குறித்து வல்லநாடு கிராமத்தின் அந்த பகுதியை மக்களிடம் பேசிய போது தெரிவித்த தகவல்கள் நெஞ்சை பதற வைக்கின்றன. ராணிப்பேட்டை சிப்காட் காவல் நிலையத்தின் மீது மர்ம நபர்கள் நள்ளிரவில் பெட்ரோல் குண்டு வீசிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவன் எப்பொழுதும் என் ஆறடி குழந்தைதான் என்று தம்பி திருமணம் குறித்து ரம்யா பாண்டியன் பதிவிட்டுள்ளார். tamilnadu சீருடை பணியாளர் தேர்வாணையத்தின் முறைகேட்டை வெளிப்படுத்தியதால் தன்னை கொலை செய்ய முயற்சி நடந்ததாக காவல்துறை கூடுதல் தலைவர் கல்பனா நாயக் குற்றம் சாட்டியுள்ளார். மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நூற்று பத்து புள்ளி ஐம்பத்து ஆறு அடியிலிருந்து நூற்று பத்து புள்ளி ஐம்பத்து நான்கு அடியாக குறைந்துள்ளது. அணைக்கு வரும் நீரின் அளவு வினாடிக்கு நானூற்று தொன்னூற்று ஒரு கன அடியிலிருந்து வினாடிக்கு நானூற்று எழுபத்தி ஒன்பது கன அடியாக சற்று குறைந்துள்ளது. முன்னாள் முதலமைச்சர் அண்ணாவின் ஐம்பத்து ஆறாவது நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இந்நிலையில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் தலைமையில் திமுகவினரின் அமைதி பேரணி நடைபெற்றது. அமைதி பேரணி வாலாஜா சாலையில் உள்ள அண்ணா சிலை அருகிலிருந்து புறப்பட்டு அண்ணா சதுக்கத்தை சென்றடைந்தது. பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொண்ட அமைதி பேரணியில் அண்ணா கலைஞர் நினைவிடத்தில் முதலமைச்சர் மரியாதை செலுத்தினார். ஜூனியர் மகளிர் டி டுவெண்டி உலகக்கோப்பையில் இந்திய அணிக்கு தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழகம் மற்றும் புதுவையை சேர்ந்த மீனவர்கள் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையால் கைது செய்யப்படும் சம்பவம் தொடர்ந்து நிகழ்ந்து வருகிறது. இதனால் மீனவர்களின் வாழ்வாதாரம் வெகுவாக பாதிக்கப்படும் சூழலும் நிலவி வருகிறது. திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் தொடர்பாக இந்து முன்னணி அமைப்பினர் நாளை போராட்டம் நடத்தவுள்ளதாக அறிவித்து இருந்தனர். இந்நிலையில் மதுரை மாநகரில் வெளிநபர்கள் பிரவேசிக்காத வகையில் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலையுடன் ஓயும் நிலையில் ஓட்டு சாவடிகள் தயார் நிலையில் உள்ளதை அதிகாரிகள் உறுதி செய்து வருகின்றனர்.
திமுக மீது பழி சுமத்திய பழனிசாமி மன்னிப்பு கேட்பாரா என்று சட்ட அமைச்சர் ரகுபதி கேள்வி எழுப்பியுள்ளார். ராணிப்பேட்டை சிப்காட் காவல் நிலையத்தின் மீது நள்ளிரவில் இருசக்கர வாகனத்தில் முகமூடி அணிந்து வந்த அடையாளம் தெரியாத நபர்கள் இரண்டு பேர் இரண்டு பெட்ரோல் குண்டுகளை வீசி சென்றுள்ளனர். காவல் நிலையத்தின் இரும்பு கேட் பூட்டப்பட்டிருந்ததால் அதன் மீது அடையாளம் தெரியாத நபர்கள் வீசிய பெட்ரோல் குண்டு விழுந்துள்ளது. இதனால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எஸ்பி நேரில் ஆய்வு மேற்கொண்டார். தமிழகத்தில் அரசு பள்ளிகளுக்கு பாதுகாப்பு இல்லை என முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் குற்றம் சாட்டியுள்ளார். மொபைல் போன்களை பறிமுதல் செய்து பத்திரிகையாளர்களை காவல்துறை அச்சுறுத்துவதற்கு அமமுக பொதுச் செயலாளர் தினகரன் கண்டனம் தெரிவித்துள்ளார். பாஜகவுக்கு தமிழகம் குறித்து அக்கறை இல்லை என்பது போன்று பேசுவது தவறு என திமுகவுக்கு முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் கண்டனம் தெரிவித்துள்ளார். ராமேஸ்வரம் மீனவர்கள் பத்து பேர் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளனர். தமிழகத்திலிருந்து மீன்பிடிக்க செல்லும் மீனவர்கள் எல்லை தாண்டி மீன்பிடிப்பதாக கூறி இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடிப்பதும் படகுகளை பறிமுதல் செய்வதும் தொடர்கதையாகி வருகிறது. இதனை தடுக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மீனவர்கள் தரப்பில் தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வருகிறது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவு பெறும் நிலையில் திமுக, நாம் தமிழர் கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். பூந்தமல்லி போரூர் மெட்ரோ ரயில் உயர்மட்ட பாதையில் ஜூன் மாதத்துக்குள் அனைத்து பணிகளை முடிக்க திட்டமிட்டப்பட்டுள்ளதாக மெட்ரோ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சாலையோரம் வசிக்கும் வீடற்றோர் குறித்து கணக்கெடுக்கும் மாநகராட்சி வீட்டு வசதியை ஏற்படுத்த நடவடிக்கை மேற்கொண்டது. ராக்கிங் தடுப்பு விதிமுறைகளை பின்பற்றாததாக தமிழகத்தில் இரண்டு கல்லூரிகள் உட்பட நாடு முழுவதும் பதினெட்டு மருத்துவக் கல்லூரிகளுக்கு யுஜிசி நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. tamilnadu சாரணர் இயக்கத்துக்கு நவீன பயிற்சி வசதிகளுடன் ரூபாய் பத்து கோடியில் புதிய தலைமையகம் அமைக்கப்படும் என முதல்வர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு பின்னர் எந்த நேரத்திலும் போக்குவரத்து தொழிலாளர்களின் வேலைநிறுத்த போராட்டம் தொடங்கும் என அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலர் ஆர் கமலக்கண்ணன் தெரிவித்துள்ளார். திருச்சியில் உள்ள பேரரசர் Perumbidugu Mutharaiyar, A T Panneerselvam, M K Thyagaraja Bhagavathar ஆகியோரின் மூவர் மணிமண்டபத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் ஞாயிற்றுக்கிழமை ஆய்வு செய்தார். திமுகவை எதிர்க்கும் கட்சிகள் தேஜ கூட்டணிக்கு வர வேண்டும் என்று அமமுக பொதுச் செயலாளர் தினகரன் அழைப்பு விடுத்துள்ளார். காரில் வந்த பெண்களை வழிமறித்து மிரட்டிய சம்பவம் குறித்து கைது செய்யப்பட்ட இளைஞர் வாக்குமூலம் தெரிவித்துள்ளார். ஆம்பூர் பகுதி பாலாற்றில் தொடர்ந்து மணல் கொள்ளை நடைபெற்று வருவதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் எதிர்நோக்கியுள்ளனர். சர்வதேச ஆடவர் டென்னிஸ் போட்டியான சென்னை ஓபனில் பிரதான சுற்று இன்று தொடங்குகிறது. வருவாய் நிர்வாக ஆணையர் ராஜேஷ் லக்கானி மத்திய அரசு பணிக்கு மாற்றப்பட்டுள்ளார். அவர் மத்திய அரசின் பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் இயங்கும் நவோதயா பள்ளி திட்டத்தின் ஆணையராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். மருந்து உற்பத்தி நிறுவனங்கள் மற்றும் விற்பனையகங்களில் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையில் நூற்று முப்பத்து ஐந்து மருந்துகள் தரமற்றவையாக இருந்தது கண்டறியப்பட்டதாக மத்திய மருந்து தர கட்டுப்பாடு வாரியம் தெரிவித்துள்ளது.
தனித்துவம் வாய்ந்த வேளாண் விளைபொருட்களுக்கு சர்வதேச சந்தைகளில் நல்ல விலை கிடைக்க வசதியாக பண்ருட்டி பலாப்பழம், சாத்தூர் சம்பா மிளகாய், கொல்லிமலை மிளகு, திருநெல்வேலி சென்னா இலை உட்பட முப்பத்து நான்கு வேளாண் விளைபொருட்களுக்கு புவிசார் குறியீடு பெறுவதற்கு விண்ணப்பிக்கப்பட்டுள்ளது. tamilnadu காவல்துறையின் குற்றப்பிரிவு குற்றப்புலனாய்வுத்துறையினர் ஐந்து சரகங்களுக்கான சட்ட ஆலோசகர் பணியிடத்துக்கு தகுதியுடையவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய பட்ஜெட்டை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் தமிழகம் முழுவதும் செவ்வாய்க்கிழமை ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என மார்க்சிஸ்ட் மாநில செயலர் பே சண்முகம் தெரிவித்துள்ளார். ஈரோடு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் திமுகவுக்கு எதிராக சில உதிரிகளை தூண்டிவிட்டு மறைமுக யுத்தம் நடத்துவதாக அதிமுக பாஜக மீது முதல்வரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை ராயபுரம் புதுடெல்லி படேல் நகர் இடையே முதன்முறையாக சரக்கு ரயில் போக்குவரத்து தொடங்கப்பட்டுள்ளது. ஒரு சுற்றுப்பயணம் மூலமாக குறைந்தபட்சம் ரூபாய் இருபத்து ஐந்து லட்சம் ரயில்வேக்கு வருவாய் கிடைக்கும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழ்நாட்டில் மேலும் இரு இடங்கள் ராம்சர் பகுதிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. இது குறித்த தகவலை முதல்வர் மு க ஸ்டாலின் ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்டுள்ளார். அதிக மக்கள் தொகை மற்றும் செழுமையான வரலாற்று பின்னணியை கொண்ட பீகார் மாநிலத்துக்கு இதுவரை ஒரு நல்ல சர்வதேச விமான நிலையம் இல்லை என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். பீகார் இந்தியாவின் ஒரு பகுதி இல்லையா என்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழகத்தில் ரூபாய் பத்து கோடியில் சாரண இயக்க தலைமை அலுவலகம் அமைக்கப்படும் என்று முதல்வர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். ஈரோடு கிழக்கு தொகுதி தேர்தல் பிரச்சாரத்தின் போது நாம் தமிழர் கட்சி மற்றும் தந்தை பெரியார் திராவிடர் கழக தொண்டர்களிடையே மோதல் ஏற்பட்ட நிலையில் போலீசார் குவிக்கப்பட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கையில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சிக்கு ரூபாய் பதிமூன்றாயிரத்து நானூற்று பதினைந்து கோடி நிதி ஒதுக்கியதற்காக பிரதமர் மோடிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் என்று இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனர் தலைவர் வி நாராயணன் கூறியுள்ளார். நாங்கள் உதிரிகள் அல்ல, உறுதியானவர்கள், அதனால்தான் தனித்து போட்டியிடுகிறோம் என நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசியுள்ளார். கபடி என்பது ஒரு குழு விளையாட்டு, அனைவரும் ஒன்று சேர்ந்து விளையாடுவது போன்று திமுகவினர் அதன் கூட்டணி கட்சியினர் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு விட்டுக் கொடுக்க வேண்டிய நேரத்தில் விட்டுக் கொடுக்க வேண்டுமென ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரையில் துணை முதல்வர் உதயநிதி பேசியுள்ளார். தமிழக பிரிவு ஐ ஏ எஸ் அதிகாரியான ராஜேஷ் லக்கானி மத்திய அரசின் பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் இயங்கும் நவோதயா பள்ளி திட்டத்தின் ஆணையராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். பெரியாரை விமர்சிப்பவர்களை வேடிக்கை பார்க்க முடியாது என்று திருமாவளவன் ஆவேசமாக பேசியுள்ளார். திருச்சி மணப்பாறை சிப்காட் வளாகத்தில் பாரத சாரண சாரணியர் இயக்கத்தின் வைர விழா மற்றும் முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டு நினைவு பெருந்திரள் அணி நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மாணவர்களுடன் செல்ஃபி எடுத்துக்கொண்டார். சென்னை அண்ணா பல்கலை மாணவி விவகாரத்தில் அந்த மாசுபட்டவர் யார் என்று நமக்கு இதுவரை தெரியவில்லையே என்றவர், பத்திரிகையாளரின் செல்போனை பறிமுதல் செய்யும் நடவடிக்கை மிக மிக கண்டனத்துக்குரியது என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். அதிமுக முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் மீதான சொத்து குவிப்பு வழக்கு மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
ரெண்டாயிரத்து நான்காம் ஆண்டு நேரிட்ட சுனாமி பேரலை தாக்குதலில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஏராளமான உயிர்கள் பறிபோயின. இந்த நிலையில் சுனாமி பேரலையில் பெற்றோரை இழந்த வளர்ப்பு மகள் திருமணத்தில் உணவுத்துறை செயலர் பங்கேற்றுள்ளார். அமெரிக்காவுக்குள் வரும் சட்டவிரோத குடியேறிகள் மற்றும் போதைப் பொருட்களை காரணம் காட்டி கனடா, மெக்சிகோ நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்து ஐந்து சதவீத வரி விதிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அதிரடியாக உத்தரவிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து வர்த்தக போரை தொடங்கிய ட்ரம்ப் அடுத்த குறி ஐரோப்பிய யூனியன் என்று உலக நாடுகள் கொதிக்கின்றன. நெதர்லாந்தில் நடைபெற்ற டாடா ஸ்டீல்ஸ் மாஸ்டர்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பட்டத்தை தமிழக வீரர் பிரக்ஞானந்தா வென்றுள்ளார். இறுதிப் போட்டியில் மற்றொரு தமிழக வீரர் குகேஷை எதிர்த்து விளையாடிய பிரக்ஞானந்தா டை பிரேக்கிற்கு பிறகு வெற்றி பெற்றார். தொடரின் ஒவ்வொரு போட்டியிலும் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய பிரக்ஞானந்தா கடைசியில் விளையாடிய மூன்று போட்டிகளில் தொடர்ந்து வெற்றி பெற்று அசத்தியுள்ளார். வெற்றி பெற்ற பிரக்ஞானந்தாவுக்கு துணை முதலமைச்சர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டிகளில் இரண்டாவது அதிவேக சதம் விளாசி இந்திய கிரிக்கெட் அணி வீரர் அபிஷேக் சர்மா சாதனை படைத்துள்ளார். You nineteen மகளிர் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் கமலினியின் கடின உழைப்பே காரணம் என்று பெற்றோர் பெருமிதம் தெரிவித்துள்ளனர். இந்திய கிரிக்கெட் ஜாம்பவான் சச்சின் டெண்டுல்கருக்கு இந்திய அணியின் முன்னாள் வீரர் யுவராஜ் சிங் வாழ்த்து தெரிவித்துள்ளார். மும்பையில் நேற்று முன்தினம் நடைபெற்ற பிசிசிஐயின் வருடாந்திர விருது வழங்கும் விழாவில் சச்சின் டெண்டுல்கருக்கு கர்னல் சி கே நாயுடு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கி கௌரவம் செய்யப்பட்டது. மத்திய பட்ஜெட்டில் tamilnadu அப்பட்டமாக ஓரங்கட்டப்பட்டுள்ளதாக தமிமுன் அன்சாரி தெரிவித்துள்ளார். கடும் சரிவில் பங்கு சந்தை, ரூபாய் ஐந்து லட்சம் கோடி இழப்பு. பட்ஜெட் தாக்கலுக்கு பின் பவுனுக்கு ரூபாய் அறுபத்தி இரண்டாயிரத்துக்கு மேல் விற்பனையாகி புதிய உச்சம் தொட்ட தங்கம் விலை இன்று கிராமுக்கு ரூபாய் எண்பத்து ஐந்தும் பவுனுக்கு ரூபாய் அறுநூற்றி எண்பதும் குறைந்துள்ளது. இதன்படி சென்னையில் இன்று இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் அறுபத்தோராயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாய்க்கும் ஒரு கிராம் ஏழாயிரத்து எழுநூற்று ஐந்து ரூபாய்க்கும் விற்பனையானது. கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் ஒரு சில பகுதிகளில் இன்று முதல் பிப்ரவரி எட்டு வரை வட வானிலையே நிலவும் என்றும் தமிழகத்தில் அடுத்த ஆறு நாட்களுக்கு வட வானிலையே நிலவும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் PrabaasKadhambam செய்திகளுடன். மீண்டும் மற்றொரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.